இவ்வாறு இருக்க இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் வெளியாகிறது. பெருந்தோட்ட மக்களுக்காக வருட இறுதிக்குள் 5400 புதிய வீடுகள் என்பதாகவும் இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களும் பிரதானமான விடயங்களாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பெருந்தோட்ட மக்களுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் 5400 வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்ட சமூக உட்கடைவு அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் முக்கியமாக இருப்பதை காணலாம். அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைக்கும் போதே சமந்த வித்யாரத்ன அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீட்டு திட்டங்களை இந்த ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும். இதன்படி இந்த ஆண்டுக்குள் 4700 வீடுகள் புதிதாக நிர்மாணிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் இத்திட்டங்கள் நிறைவடைந்ததும் உரியவர்களுக்கு வீடுகள் பகிர்ந்தளிக்கப்படும். இது தவிர இன்னும் சில வீடுகளையும் இம்மக்களுக்கு வழங்க அரசாங்கம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறது என்பதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இதே போல பிரதி அமைச்சர் பிரதீப் அவர்களும் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இப்போது மலையகத்தில் மாடி வீடுகளை கட்டுவதற்கான முயற்சி இருப்பதாக பல்வேறு தரப்பும் குற்றச்சாட்டு முன்வைக்க அவ்வாறு இல்லை என்பதாக பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி தலைப்பிடப்படுகிறது. மலையகத்தில் மாடி வீடு திட்டம் வராது, அதில் ஜனாதிபதி உறுதியாக இருக்கிறார், சிவில் அமைப்புடனான சந்திப்பில் பிரதி அமைச்சர் பிரதீப் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மலையகத்துக்கு மாடி வீடுகள் வராது, அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக இருக்கிறார். அதே நேரம் எமது மக்களுக்கு அநீதி ஏற்படும் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டால் மலையக மக்களை பிரயோகப்படுத்தும் அனைத்து parliament உறுப்பினர்களும் எதிர்த்து குரல் கொடுக்க தயங்க மாட்டோம் என்று பெருந்தோட்ட சமூக உட்கடை பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கின்றார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நேற்று முன்தினம் சிவில் அமைப்புடனான சந்திப்பின் போதே பேசுகின்ற போது இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் மலையகத்தில் மாடி வீடு திட்டம் ஏற்படுத்தப்படுமா இல்லையா என்று கேள்வி எழுப்பினார்கள். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், நான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அமைச்சராக மட்டுமில்லாமல் தேசிய மக்கள் சக்திக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய உயர்பீட உறுப்பினராகவும் இருக்கிறேன். மலையக மக்களுக்கு சொந்தமாக காணி உரிமை இல்லாததால் வீடமைப்பில் பல்வேறு சிக்கல்கள் இடம்பெற்று வருகின்றன. ஹட்டன் பிரகடனத்தில் காணி உரிமை பற்றி நாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். 2025 மலையகத்தில் 4700 வீடுகள் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படவிருக்கின்றன. அதற்காக காணி வசதிகளும் உள்ளதால் மாடி வீடுகள் அமைக்கப்பட மாட்டாது. இந்த விடயத்தில் ஜனாதிபதி உறுதியாக இருக்கின்றார். மாடி வீடு திட்டம் வந்தால் மலையகத்தை பிரயோகப்படுத்தும் parliament உறுப்பினர்கள் அனைவரும் எதிர்ப்போம், மக்களும் எதிர்ப்பார்கள். எனவே யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. அரசாங்கம் சொல்கின்ற அனைத்து விடயங்களும் 100க்கு 100% சரியாக இருக்க முடியாது. அதனால் பிழையான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டும். கடந்த காலங்களில் மக்களின் குரலுக்கு செவிசாய்க்கப்படவில்லை.
ஆனால் இன்று அத்தகைய நிலைமை கிடையாது. நாம் முரண்பாடுகளில் காலத்தை வீணாக்காமல் ஒன்றுபட்டு செயற்படுவோம். எனது அமைச்சு 12 மணித்தியாலமும் திறந்திருக்கும். வாருங்கள், தாராளமாக பேசுவோம். வரவு செலவு திட்டத்தில் நியாயமான நிவாரணங்கள் கிடைக்கும். தோட்ட தொழிலாளர்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு வருவதால் அவர்களுக்கு மாதச் சம்பளம் தருவது பற்றி யோசித்து வருகின்றோம். குறைந்தது சம்பளத்துக்கு வேலை செய்ய விரும்பாத காரணத்தால் குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்ய விரும்பாத காரணத்தால் தோட்டங்களில் தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருக்கிறது. எனவே அவர்களின் வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மலையக மக்களின் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய பிரச்சனைகள் தொடர்பாக சிவில் அமைப்புகள் அமைச்சுக்கு வந்து எம்மோடு பேச முடியும். இது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம். எந்த ஒரு திட்டத்தையும் மக்களுக்கு அறிவித்துவிட்டுதான் அமல்படுத்துவோம். இவை நாம் அனைவரும் ஒருமித்து பயணிப்போம். அதற்காக தயாராக இருக்கிறோம் என்பதாகவும் பிரதி அமைச்சர் பிரதீப் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே மாடி வீடு திட்டம் அமைப்பு திட்டத்தில் ஜனாதிபதி இணங்கவில்லை. எனவே அவர் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டார். சில வேளை வேறு எப்படியாவது திட்டங்கள் வருமாக இருந்தால் அதற்கு மலையகத்தைச் சேர்ந்த